வணக்கம். மூலிகை ரகசியம் என்ற சேனலுக்கு உங்களை அன்புடன் அழைக்கும் சித்தமுடன் செல்வம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் கவிழ்தும்பை. ஏன் அது கவிழ் தும்பைன்னு பேர் வந்துச்சுன்னா, இதோடைய பூக்கள் பார்த்திங்கன்னா தரையை நோக்கி கவிழ்ந்திருக்கும். அதனால் இதுக்கு பேர் கவிழ்தும்பை. இது பற்றி நம்ம மருத்துவ பகுதி பற்றி பேசுவோம். இப்போ இது சளி பிரச்சனைக்கு வந்து ஒரு அருமையான தீர்வு. இன்னொன்று பார்த்திங்கன்னா, இந்த கை கால் வலி, மூட்டு வலி, நரம்பு சம்பந்தமான வலிகள், தசைப்பிடிப்பு, இதுக்கெல்லாம் வந்து அருமையான ஒரு தீர்வு இதில் இருக்குது. இதை என்ன செய்யணும்னா, சமூலமாக எடுத்து சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் போட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு டம்ளர் ஊற்றுனா ஒரு டம்ளராக சுண்ட அளவுக்கு இது அந்த தண்ணியை நம்ம எடுத்துக்கணும். எடுத்து இதை கட் பண்ணி உள்ளே போட்டு நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிக்க விட்டு சுண்ட காய்ச்சி எடுத்து அது கூட குருமிளகு சேர்த்து நம்ம பருகி வந்தால் இந்த மூட்டு வலி, கைகால் வலி, நரம்பு சம்மந்தப்பட்ட வியாதிகள் இதெல்லாம் வந்து பரிபூர்ணமாக குணமடையும். அடுத்தது நம்ம இதில் வசியம் வசியம் இந்த பற்றி நம்ம பேச போகிறோம். இது வந்து இந்த மூலிகை வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வசிய மூலிகை. இந்த வசிய மூலிகைங்கிறது இது எப்படி நம்ம செய்யணும் அப்படின்னா, இதைய முறைப்படி சாப நிவர்த்தியெல்லாம் செஞ்சு காப்பு கட்டி எலுமிச்சம்பழம் பலி கொடுத்து அது வேறு, அதாவது ஒரு குச்சி எடுத்து நுனி வேரும் கூட கட் கட்டாகக்கூடாது, அந்த அளவுக்கு அடி நல்லா தோண்டி சுத்தமாக எடுத்துடணும். சமூலமாக எடுக்கணும். சமூலமாக எடுத்து சிறு சிறு துண்டுகளாக கட் பண்ணி கல்வத்தில் வச்சு அரைக்கணும். கல்வத்தில் வச்சு அரைச்சி அதை அதோட சாறை வந்து ஒரு காட்டன் துணியில் நல்லா வடிகட்டி அந்த சாறை மட்டும் ஒரு புது மண் பானை வாங்கி அந்த மண் பானையில் வச்சு நல்லா சிறுதியாக எரிக்கணும். சிறுதியாக நம்ம எரித்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக சாறு ஆனது வற்றி குழம்பு பதத்துக்கு வரும். குழம்பு பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் அதை கரெக்டாக நம்ம பார்த்து எடுத்து ஒரு மண் தட்டோ இல்லை சில்வர் தட்டோ ஏதோ ஒன்றில் நம்ம அதை ஊற்றி வெயிலில் காய வைக்கணும். ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஆகும் நல்லா காஞ்சி காயறதுக்கு. எடுத்தோன்னே ஒரு பவுட்ரு பதத்தில் இருக்கும். அதை நம்ம எடுத்து கல்வத்தில் வச்சு புனுகு, ஜவ்வாது, கோரோசனம் இதையெல்லாம் கலந்து சூர்மாக்கல் சூர்மாக்கல்லும் மறந்துடக்கூடாது. சூர்மாக்கல் வந்து பொடி பண்ணிக்கணும். நல்லா பொடி பண்ணி அதில் போட்டு இதை எல்லாத்தையும் வச்சு அரைக்கணும். கல்வத்தில் நல்லா அரைச்சி மை மாதிரி அரைச்சிடணும். அரைச்சி எடுத்து இதைய நம்ம பூஜையில் வச்சு பூ முறையாக அது பூஜை செஞ்சு எடுத்து நம்ம நெற்றியில் அணிந்து கொண்டால் அனைவரும் நம் வசமாவார்கள். அதாவது லோகவசியம் ஏற்படும். லோகவசியம் ஏற்படும். இனி ஒன்று, அரசர்களும் தலை வணங்குவார்கள். அதனால தான் இதுக்கு வந்து இதோடைய பூக்கள் பார்த்தீங்கன்னா கீழே வணங்கியிருக்கும். இந்த மையை நம்ம வச்சுட்டு போனால் ஒரு சபையில் நமக்கு ஒரு மதிப்பு இருக்கும், நம்ம பேச்சு எடுபடும், அந்த மாதிரி விஷயங்களை செய்யும். இதுக்கு இந்த முக்கியமாக பார்த்திங்கன்னா இதோடைய மை என்னதுக்காக பயன்படுதுன்னா லோக வசியம். அனைவரும் நம்ம வசியமாவார், நம்ம சொல்லுக்கு கட்டுப்படுவாங்க. அந்த மாதிரி ஒரு சக்தியை இந்த மூலிகையினுடைய மை நமக்கு கொடுக்கும். அதனால் எல்லோரும் இதை பயன்படுத்துங்க. நன்றி, வணக்கம். மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். என்றும் சித்தமுடன் செல்வம். நன்றி, வணக்கம், வணக்கம்.